ஆமா, போயிடுச்சு. நம்ம ஏதோ நமக்கு பல நாள் பேசுனதுக்கு கடவுளே வில்லனா வர்ற மாதிரி சாமி கொஞ்சம் வில்லனா வந்து வந்து போகுது. என்ன பண்றது? அதாவது இன்றைக்கு உலகெங்கும் நம் இனத்திற்கு ஒரு சொல்ல முடியாத ஒரு துயரம் நேர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழீழ மண்ணில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நம் உறவுகள் தம் இன விடுதலைக்காக போராடினார்கள். ஆனால் இன்னைக்கு தாயக தமிழகத்திலே நம் உறவுகள் மீன் பிடிக்க செல்ல முடியவில்லை. சிங்களன் சுட்டு வீழ்த்துகிறான். ஆனால் அன்னைக்கு இந்த நாடுகள் எல்லாம் எல்லை தாண்டி செல்கிறார்கள். இவர்கள் தமிழர்கள், தமிழர் நன்றி வணக்கம். தமிழர்கள் வந்து எல்லை தாண்டி சென்று சிங்களர் பகுதியிலே மீன் பிடிக்கிறார்கள். அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு தர முடியும் என்று இந்த தேசம் சொல்லுகிறது. ஆனால் என் அன்பான மக்களே, ஒன்றை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த நாட்டிலே விளையாட்டில் கூட இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றாக இருந்ததில்லை. ஆனால் இருவரும் பகை நாடுகளாக விளையாட்டில் கூட கருதுகிற இந்த பாகிஸ்தானும் இந்தியாவும், இந்திய மீனவன் எவராவது ஒருவர் பாகிஸ்தான் கடலுக்குள் சென்று விட்டால் பத்திரமாக கைது செய்து வைத்திருப்பார்கள். இந்திய நாடு கேட்டால் திருப்பி ஒப்படைப்பார்களே தவிர, இதுவரை இங்கே கூடியிருக்கிற என் தமிழ் உறவுகள் சொல்லட்டும், ஒரு இந்திய மீனவனையாவது பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக செய்தி நீங்கள் படித்ததாக ஒரு செய்தி சொல்ல முடியுமா? இல்லை. ஆனால் இந்த பாகிஸ்தானை பகை நாடு என்று அறிவித்து இதே மும்பை மாநகரிலே இருபத்தி ஐந்து பயங்கரவாதிகள் ஊடுருவி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரை கொன்று குவித்ததற்காக தேசத்தின் எல்லை எங்கும் பாதுகாப்பு படையை நிறுவி அதை நிறுத்தி எந்த நேரத்திலும் பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கலாம் என்ற நிலையை உருவாக்கி வைத்திருந்த என் தேசம், பாகிஸ்தான் என் நாட்டின் மீது தாக்குதல் நடத்திவிட்டது, அது பகை நாடு, அதோடு நான் கிரிக்கெட் விளையாட மாட்டேன் என்று பகிரங்கமாக அறிவித்த இந்த பாரத நாடு தன் நாட்டின் குடிமக்களில் ஐநூறு பேரை நடுக்கடலில் மீன்பிடிக்க செல்லும் போது சுட்டு வீழ்த்திய இலங்கையோடு இணக்கமாக கிரிக்கெட் ஆடியது ஏன்? இந்த கேள்விக்கு இந்த நாடு பதில் சொல்லுமா?
கடற்படை ராணுவம் உலகத்தின் வலிமை மிக்க கடற்படை ராணுவத்தை கொண்டிருக்கிற நமது நாடு, அந்த கடற்படையை ராமேஸ்வரம் கடலிலே நிறுத்தி நொடிக்கொரு பொழுது பவனி வந்து உளவு பார்க்கிற பாதுகாப்பு பணியை செய்கிற இந்த பெருந்தேசத்தின் கடற்படை ராணுவம், தமிழக மீனவன் இலங்கை கடற்படை ராணுவத்தால் சுட்டு வீழ்த்தப்படுகிற போது ஒருவனை கூட தடுத்து நிறுத்தவில்லையே, காரணம் என்ன? ஒருபோதாவது இலங்கை கடற்படை ராணுவம் சுட்டு வீழ்த்த வந்தது, நாங்கள் அதை தடுத்து காத்தோம் என்று ஒரு செய்தி கூட வரவில்லையே, ஏன்? அப்போது அந்த கடற்படை ராணுவம் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறது? இவர்கள் சொல்கிறார்கள் அவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள் என்றால், எல்லை தாண்டி போகிறான் என்றால் அவன் தனுஷ்கோடி வரை திரட்டி வந்து சுடுகிறானே, அது எல்லை தாண்டிய பயங்கரவாதமா இல்லையா? அதை ஏன் இந்த தேசம் அறிவிக்கவில்லை? இன்னைக்கு நாகையிலும் காரைக்காலிலும் அவன் இலங்கை மீனவன் வந்து கைது செய்யப்படுகிறானே, அவன் எல்லை தாண்டி வந்தவன் என்று ஏன் இந்திய கடற்படை ராணுவமும் காவல்துறையும் அவனை சுட்டு வீழ்த்தவில்லை? இதற்கு காரணம் என்ன? அப்ப சிங்களனுக்கு ஒரு நியாயம், தமிழர்களுக்கு ஒரு நியாயமா என்கிற கேள்வி எழுமா எழாதா? ஆஸ்திரேலியாவில் படிக்க சென்ற மாணவன் அடிபட்டால் அவன் இந்திய மாணவன் என்று அறிவிக்கிற என் நாடு, இந்திய கடலெல்லையிலே சுடப்பட்டு வீழ்ந்த மீனவன் இந்திய மீனவன் என்று அறிவிக்காது தமிழ் மீனவன் என்று அறிவிப்பது ஏன்? ஏன்? இதற்கு பதில் இருக்கிறதா? அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். நீங்களே சொல்லுங்கள், நான் சீமானாகிய நான் இந்தியனா தமிழனா? என் தேசம் நீயே சொல், இந்தியாவே சொல்லட்டும், நான் தமிழனா இந்தியனா என்று. அந்த அடிமையாக இருக்கிறதை உணராமல் இருப்பதுதான் இந்த இனத்தின் மிகப்பெரிய கேடு. தான் அடிமையாக இருக்கிறேன் இந்த தேசத்திலே என்பதை உணராமல் இருப்பதுதான் இந்த இனத்திற்கு நேர்ந்த அவலமாக இருக்கிறது. இன்னைக்கு உலக நாடுகளில் எல்லாம் இருப்பவர்கள் ஓடி ஓடி வந்து இன்னைக்கு பேசுகிறார்கள், ஈழ விடுதலைக்காக பேசுகிறார்கள், அந்த மண்ணிலே அவதி உறுகிற நம் மக்களின் மக்கள் துயர் துடைக்க பேசுகிறார்கள். ஆனால் இந்த பெருந்தேசத்திலே யாராவது ஒருவர் பேசியது உண்டா? இவர்களெல்லாம் வாய்கிழிய மனிதநேயம் பேசினார்களே, சாவது தமிழன் என்று கருதாது, சாவது உனது எனது உறவு என்று பார்க்காது, ஒரு சக மனிதன் சாகிறான் என்று பார்த்தாவது ஒரு மாந்தனை அடிப்படையில் அந்த மனித படுகொலையை தடுக்க இந்த தேசத்திலே ஏதாவது ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு குரல் எழுந்தது நீங்க பார்த்ததுண்டா? காரணம் என்ன? ஆனால் நீயும் நானும் இந்த குஜராத்திலே பூகம்பம் நடந்த போது கோடி கோடியாக கொட்டி கொடுத்தோம். அமெரிக்காவில் நியூயார்க்கிலே இரட்டை கோபுரம் இடிந்து விழுந்த போது அதில் செத்த அத்தனை பேருக்கும் கண்ணீர் சிந்தனோம், கதறி எழுந்தோம், கைகளில் விளக்கேந்தி இரங்கலை செலுத்தினோம். இரட்டை கோபுரத்தை இடித்த காரணத்திற்காக ஆப்கானிஸ்தான், ஈராக் என்ற இருவரும் நாடுகளை அளித்தது அமெரிக்கா. அதற்காகவும் நாங்கள் அழுதோம். இந்த உலகத்தில் எந்த மனிதன் செத்த போதெல்லாம் அழுத என் இனத்திற்கு என் இனம் சாகும் போது யாருமே கண்ணீர் சிந்த வரவில்லையே உலகத்திலே. ஏன்? நாங்கள் செய்த பிழை என்ன? உலகம் எங்களுக்காக கரம் நீட்ட வராமல் போகலாம், கண்ணீர் சிந்த இல்லாமல் போகலாம். ஆனால் என் அன்பான மக்களே, என் சொந்த இனமே எனக்காக கூடி அழாமல் ஓடிப்போனது ஏன்? நீங்கள் நினைத்து பாருங்கள். நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், தாயக தமிழகத்திலிருந்து மும்பைக்கு நாம் பிழைக்க வந்தது போல பிரபாகரன் பிழைக்க போன இடத்தில் நாடு கட்டு போராடுகிறான், இது சரியா, இது நியாயமா என்று கேட்கிறவர்கள் என் தமிழ் சாதியிலே இருக்கிறார்கள். எங்களுக்கு நேர்ந்த அவலம், எங்களுக்கு நேர்ந்த கொடுமை என்ன தெரியுமா என் சொந்தங்களே? எங்கள் விடுதலையை, எம் இனத்தின் விடுதலையை புரிந்து கொள்ளாத மாற்று மொழிக்காரர்களிடம் நாங்கள் பேசி விளக்க வேண்டிய, புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருந்தால் அதை சரியாக கருதுவோம், பெருமையாக கருதுவோம், அதை நியாயமாக உணர்வோம். ஒரு அண்டை தேசம், ஒரு அந்நிய தேசத்திடம் எங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை, உண்மையை, நேர்மையை, சத்தியத்தை புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருந்தால் அதை சரி என்று நாங்கள் விரும்புவோம், அதற்காக நாங்கள் பேசுவோம். ஆனால் சொந்த இனத்திடமே, எங்கள் ரத்த உறவுகளிடமே நாங்கள் இதை பேசி புரிய வைக்க வேண்டிய ஒரு அவநிலை எங்களுக்கு நேர்ந்து விட்டதை நினைத்தால்தான் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. என் அன்பான மக்களே, நாம் பிழைக்க போன இடத்தில் உண்மையிலேயே நாடு கேட்கிறோமா? உண்மையிலேயே நாம் பிழைக்க போன நாடுதானா தமிழீழம்? இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் யார் பிழைக்க வந்தவன்? உண்மையிலேயே நம் இனத்தை அடித்து துரத்தி மொத்த இலங்கையும் சிங்கள தேசமாக மாற்ற துடிக்கிற சிங்களன் தான் அந்த மண்ணிலே நம்மை அண்டி பிழைக்க வந்த நாய் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. தமிழீழம் என் தாயக மண், என் பூர்வீக சொத்து, என் தாயின் மடி. தமிழர்களின் தாய் நிலம் தமிழீழம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. வரலாற்றை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பிழைக்கச் சென்றவர்கள் யார்? பிழைக்கச் சென்றவர்கள் யார்? வெள்ளைக்காரன் இந்தியாவையும் இலங்கையும் சேர்த்து ஆண்டுகிற போது அங்கே மலை மலையை அந்த மண்ணிலே திருத்தி தேயிலை தோட்டத்தை உற்பத்தி செய்வதற்காக, அந்த மலை காடுகளை விளைநிலங்களாக மாற்றுகிற பணியை செய்வதற்காக இந்திய மண்ணிலே இருந்து, தாயக தமிழகத்திலே இருந்து எடுத்துச் செல்லப்பட்ட நம் உறவுகள் தான் அங்கே கண்டி நுவரெலியா பகுதியிலே வாழக்கூடிய மலையக மக்கள். ஏறக்குறைய முப்பது லட்சம் மக்களாக இருந்தார்கள். அதை இந்த நாட்டை ஆண்ட அருமை பெருமகன் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பதினைஞ்சு லட்சம் தமிழர்களை அங்கிருந்து எடுத்துட்டு வந்து எங்கே விட்டார் என்று தெரியவில்லை. பதினைஞ்சு லட்சம் பேர் என்னானா என்று தெரியவில்லை.
இன்னைக்கு அந்த நாட்டின் செல்வ வளம் கொளிக்கிற தேயிலை தோட்டம் யார் யார் உருவாக்கியது? நம் முன்னோர்கள், நம் உறவுகள். இன்னும் அந்த மண்ணில் கூலி உயர்வு கேட்டு போராடுகிற கொத்த அடிமைகளாகத்தான் அந்த மண்ணிலே பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் என் உறவுகளே இங்கிருந்து பிழைக்கச் சென்றவர்கள். ஆனால் தமிழீழ மண்ணிலே வாழ்கிற நம் உறவுகள் அந்த மண்ணின் பூர்வீக குடி மக்கள், அந்த மண்ணுக்கு சொந்தமானவர்கள், அந்த மண்ணில் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் உரிமை கொண்டவர்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும்.